எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு பாருங்கள். 74 சென்டு. இந்த போஸ்ட் மரம் இருக்குது பாருங்கள். இந்த போஸ்ட் மரத்துலேருந்து 125 அடி முகப்பு. ரோடு ஃபேஸே 125 அடி முகப்பு. இது வந்து திருச்சி போகிற பாதை, திருச்சி டு மதுரை ஹைவேல இருக்குது. நல்லா அருமையான இடங்க. கொஞ்சம் பள்ளமாக இருக்குது. மொத்தம் 74 சென்டு. டேரெக்டாக ஓனர்ட்டே பேசிக்கலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க பாருங்கள். 125 அடி முகப்பு. பேக் சைடு வந்து அந்த செவர் வரையும் இருக்குது. பில்டு பக்கத்தில் வந்து நர்சிங் காலேஜ் இருக்குது. அதாவது தெற்கு தெருவில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தெற்கு தெரு பக்கத்தில் வந்து நர்சிங் காலேஜ் இருக்குது. காலேஜுக்கு முன்னாடியே ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். பக்கத்தில் இந்தியன் பெட்ரோல் பேங்க் இருக்குது. 74 சென்ட். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து 3.5 லட்சம் சொல்கிறாங்க. ஒரு சென்டு 3.5 லட்சம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.